எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இதையும் தெரிந்து கொள்ளலாம் பகுதியில் பங்குனி உத்திரம் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பன்னிரெண்டாவது மாதமான பங்குனி மாதமும் பன்னிரெண்டாவது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வருவது பங்குனி உத்திரம். இது வந்து ரொம்ப ஒரு விசேஷமான நாளாக வந்து கொண்டாடப்பட்டு வருது. பங்குனி உத்திர விரதத்துக்கு பல கதைகள் இருக்குங்க. திருமண தடை நீங்கி திருமணம் வர அருளும் பங்குனி உத்திர விரதம். இதை வந்து கல்யாண விரதம் அப்படின்னும் அழைப்பாங்க. பங்குனி மாதத்தில் வர உத்திர நட்சத்திரம் வர நாளில் பல்வேறு சிறப்புமிக்க நிகழ்வுகள் வந்து நடைபெற்றதாக புராண கதைகள் சொல்லுது. இந்த சிறப்புமிக்க நாளில் தான் தெய்வ திருமணங்கள், தெய்வ அனுகூலம் ஏற்பட்டு பல காரியங்கள் நடைபெற்றதாக வந்து சொல்லப்படுது. இந்த பங்குனி உத்திர நாளில் தான் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் நடைபெற்றதாகவும், ஆண்டாள் ரங்கநாதர் திருமணம், ராமர் சீதை திருமணமும் இந்த நாளில் தான் நடைபெற்றதாக சொல்லப்படுதுங்க. முருகப்பெருமான் திருக்கல்யாணம் இந்த திருநாளில் தான் வந்து நடைபெற்றதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்மதேவர் நாவில் சரஸ்வதி குடிக்கொண்டது, விஷ்ணுவின் திருமார்பில் திருமகள் இடம் பிடித்தது இந்த விரதத்தை கடைபிடித்ததான்னு புராண கதைகள் குறிப்பிடுது. இதுபோல் பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த பங்குனி உத்திர விரதம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்தது. பெரும்பாலும் பங்குனி உத்திரம் நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் கொண்டாடப்பட்டு வருதுங்க. இந்த வருடம் பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் எப்போ அமையுது அப்படின்றத பார்க்கலாம். இந்த வருடம் பங்குனி உத்திரம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் பத்து பங்குனி இருபத்தி ஏழாம் தேதி வியாழன் பகல் ரெண்டு ஏழு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் பதினொன்று பங்குனி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை மாலை நான்கு பதினொன்று வரையிலும் உத்திர நட்சத்திரம் அமைந்துள்ளது. பங்குனி உத்திர விரதம் இருக்கிறவங்க அந்த ஏப்ரல் பதினொன்று தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கிட்டு விரதத்தை வந்து மேற்கொள்ளலாங்க. அன்றைய தினம் நம்ம வந்து ரொம்ப எளிமையான முறையில் விரதத்தை வந்து மேற்கொள்ளலாம். யார் வேணாலும் இந்த விரதத்தை இருக்கலாங்க. திருமணம் தடை நீங்கிறது மட்டும்தான் அவங்க மட்டும்தான் இந்த விரதத்தை இருந்து நம்ம கடைப்பிடிக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்மளுக்கு தெய்வ அனுகிரகம் கிடைக்கணும்னா நம்ம யாருனாலும் வந்து இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அதிகாலையிலே எழுந்து நம்ம குளிச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்மளோட விரதத்தை வந்து ஆரம்பிக்கலாங்க. சாமிக்கு தீப தூப ஆராதனைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நம்ம என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சு சாமிக்கு படைக்கிறது ரொம்ப நல்லது. பக்கத்தில் உங்களால் கோவிலுக்கு போக முடியும் அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு சாமி தரிசனம் பண்ணுங்கள். மனசுக்கு ரொம்பவே வந்து ரிலாக்ஸாக இருக்கும். மேலும் இந்த நாளில் தானம் பண்ணுறது ரொம்பவே சிறப்பான பலனை நம்மளுக்கு பெற்றுத்தரும். புது ஆடை வாங்கி நீங்கள் தானம் பண்ண முடியும்னா கண்டிப்பாக புது ஆடை வாங்கி தானம் பண்ணலாம். அன்னதானம் வந்து போகிறது ரொம்பவே சிறப்பான பலனை தரும். திருமணத்துக்காக நீங்கள் வேண்டி இந்த விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா தம்பதியருக்கு தாம்பூலத்தட்டு தானமாக தரலாம், ரொம்பவே நல்லது. இந்த நாளில் எல்லா ஆலயங்களிலும் சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கோலாகலமாக நடக்கும். இதை தொடர்ந்தே பௌர்ணமியும் வந்து அமைஞ்சிருக்கு. அதற்கான நேரம் வந்து பார்க்கலாம். பங்குனி மாத பௌர்ணமிக்கான நேரம் பார்த்திங்கன்னா ஏப்ரல் பன்னிரெண்டு பங்குனி இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை அதிகாலை நான்கு பதிமூணு மணிக்கு தொடங்கி ஏப்ரல் பதிமூணு பங்குனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிறு காலை ஆறு மூணு வரையிலும் பௌர்ணமிக்கான நேரம் இருக்குது. இன்றைக்கி ஷேர் பண்ண இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல எளிமையான தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.